எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம எளிமையான அற்புதமான ஒரு விநாயகர் வழிபாட்டு முறையை பார்க்கலாம். இது நமஸ்கார வழிபாடு. அதாவது நமஸ்காரம் பண்ணி இந்த பிரார்த்தனையை நம்ம நிறைவேற்றினோம் அப்படின்னாக்க நமக்கு நல்ல பலன்கள் விரைவில் நடக்கும். அதற்கு முதல்ல விநாயகர் கோலம் போட்டுக்கலாம். விநாயகர் கோலம் ரொம்ப சிம்பிளான கோலம். மனை மாதிரி போட்டுக்கணும். இந்த மாதிரி 3 வளையங்கள் போட்டுக்கணும். இதுக்கு கொழக்கட்டை கோலம்னு சொல்லுவாள். சங்கடகர சதுர்த்தியில் போட்டு வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லது. சங்கடகர சதுர்த்தி பூஜை பண்ணுறோம் இல்லையா, அந்த நேரத்தில் இந்த கோலம் போட்டு பிள்ளையாரை வந்து நம்ம வழிபாடு பண்ணோன்னா ரொம்ப சிறப்பு. இதை வந்து முகம் மாதிரி வச்சுக்கணும். தும்பிக்கை மாதிரி போடணும். ஆயுதம் மாதிரி, தாமரைப்பூ மாதிரி போட்டுக்கணும். ரொம்ப சிம்பிளான கோலம் இது. கிரீடம் மாதிரி போடணும். அவ்வளோதான் இந்த கோலம். இந்த கோலத்தில் நடுவில் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு ஒரு மந்திரத்தை சொல்லணும். என்ன மந்திரம் அப்படின்னா, ஹேரம்பாய மதமோதித மம சங்கடம் நிவாராய ஸ்வாஹா. ஹேரம்பாய மதமோதித மம சங்கடம் நிவாராய ஸ்வாஹா. இந்த ஒரு மந்திரத்தை 21 முறை சொல்லி 21 நமஸ்காரம் பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு காரியத்தை மனசில் நினச்சிட்டு 21 நாளைக்கு இந்த கோலத்தை தினமும் போடணும். அழிச்சிட்டு ஒரு பலகையிலையோ இல்லை பித்தளை தாம்பாளத்துலேயோ இல்லை சுவாமிக்கு முன்னாடி நம்ம மேடை போட்டிருப்போம் இல்லையா, அந்த மேடையிலையோ போடலாம். போட்டுட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு பூக்கள் எடுத்து வச்சுட்டு ஹேரம்பாய மதமோதித மமசங்கடம் நிவாராய ஸ்வாஹா அப்படின்னு ஒரு நமஸ்காரம். திரும்ப ஹேரம்பாய மதமோதித மமசங்கட நிவாராய ஸ்வாஹான்னு ஒரு நமஸ்காரம். இந்த மாதிரி 21 முறை பூக்கள் போட்டு 21 நமஸ்காரம் பண்ணணும். 21 தினங்களுக்கு பண்ணணும். பண்ணினா நம்ம நினச்ச காரியம் 21 நாளுக்குள்ளே கண்டிப்பாக நடந்து முடிஞ்சிடும். இது நமஸ்கார ஸ்லோகங்களுக்கு உரிய ஒரு பிரார்த்தனை இது. இந்த மாதிரி நமஸ்காரம் பண்ணி நம்ம வேண்டுதல் பண்ணுறதுக்கு, பிரார்த்தனை பண்ணுறதுக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. அதெல்லாம் இனி வரும் பதிவுகளில் நம்ம பார்க்கலாம். ப்ளேலிஸ்ட்டாகவே உங்களுக்கு க்ரியேட் பண்ணி நம்ம அதில் பார்க்கலாம் ஒவ்வொன்றா. அதில் முதல் பிரார்த்தனையாக விநாயகர் கோலத்தை நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். ஒரு வரி மந்திரம் தான். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இந்த கோலத்தை போட்டுட்டு நீங்கள் 108 முறை அந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு நமஸ்காரம் பண்ணி கொழக்கட்டை, அந்த சங்கடகர சதுர்த்திக்குன்னு ஒரு கொழக்கட்டை இருக்கும் இல்லையா, பிடி கொழக்கட்டை, அது பண்ணி நைவேத்தியம் பண்ணிடலாம். ரொம்ப நல்லது, நினச்ச காரியம் நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ 108 முறை சொல்லணும். 108 முறை ஒரே தடியாக சொல்லி பூக்கள் போட்டுட்டு ஒரே தடியாக 108 நமஸ்காரம் பண்ணலாம். பட் தினப்படி பண்ணுறதுக்கு ஒரு பூ ஒரு நமஸ்காரம், ஒரு பூ ஒரு நமஸ்காரம், அந்த மாதிரி பண்ணினா ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த கோலத்தையும் இந்த ஸ்லோகத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் நினச்ச காரியம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட விரைவில் நடந்து முடிஞ்சிடும். ஒரு பெரிய பெரிய ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, ஒரு கல்யாணம், ஒரு சதாபிஷேகம், ஒரு குழந்தைகளோட ஃபங்க்ஷன் அப்படிலாம் பண்ணியிருக்கேன்னா அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக எந்த விதமான சச்சரவுகள் சலசலப்புகள் இல்லாமல் நடக்கணும்னா அதுக்கு முன்னாடி இந்த பூஜையை ஒரு 21 நாள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சிறப்பாக அந்த வந்து விழா வந்து நல்லபடியாக முடிஞ்சிருக்கும். முடிக்கிற அன்றைக்கி கொழக்கட்டை பண்ணி கூட நைவேத்தியம் பண்ணலாம். இந்த பிரார்த்தனையை பொறுத்த வரைக்கும் 21 நாள் மனசில் நினச்சிண்டு சங்கல்பம் பண்ணிட்டு உங்களோட கோரிக்கையை இந்த கோலத்தை போட்டுட்டு 21 முறை அந்த மந்திரத்தை சொல்லி 21 நமஸ்காரம் பண்ணணும். தினப்படிக்கு நீங்கள் வந்து ஏதாவது சிம்பிளாக நைவேத்தியம் பண்ணிக்கலாம். முடிக்கிற அன்றைக்கி ஏதாவது ஒரு நல்ல நைவேத்தியம் பண்ணணும். கொழக்கட்டை பண்ணால் ரொம்ப நல்லது. விநாயகர் வந்து மோதக பிரியர், நைவேத்திய பிரியர். அதனால் வந்து கொழக்கட்டை பண்ணி பண்ணால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல ஒரு கனமான நைவேத்தியமாக பண்ணி நீங்கள் இந்த பிரார்த்தனை நிறைவு பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஹேரம்பாய மதமோதித மம சங்கடம் நிவாராய ஸ்வாஹா. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.